வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். யாழில் இடம்பெற்ற வாள்வெட்டு சம்பவம், போலீசாரால் மூவர் கைது. மாணவனின் விளையாட்டால் வந்த வினை, 50 மாணவர்களுக்கு காத்திருந்த சோகம். யாழில் ஐஸ் போதைப் பொருளுடன் பெண் ஒருவர் உட்பட இருவர் கைது. செம்மணி மனித புதைக்குழிக்கு நீதி கோரி போராட்டம், தமிழரசு கட்சி விடுத்துள்ள அறிவிப்பு. குறைக்கப்பட்டது ஊழியர்களின் உணவு கட்டணம். மதுபோதையில் வாகனம் செலுத்தினால் 5 லட்சம் ரூபாய் அபராதம், போலீசாரின் விளக்கம். யாழில் சிறுவர்களுக்கு வழங்கிய சத்துமா பொதியினுள் புழுக்கள் வெளியான அதிர்ச்சி. யாழ்ப்பாணத்தில் அண்மையில் இடம்பெற்ற வாள்வெட்டு வன்முறை சம்பவம் தொடர்பாக 3 சந்தேக நபர்கள் நேற்று தினம் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்ட கைது நடவடிக்கையின் போது 3 கூரிய வாள்களும் மோட்டார் சைக்கிள்களும் கைப்பற்றப்பட்டுள்ளன. உதயபுரம் பகுதியில் சில வாரங்களுக்கு முன்பு சகோதரர்கள் மீது இடம்பெற்ற வாள்வெட்டு சம்பவம் தொடர்பான விசாரணைகளின் போதே இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. அரியாலை நாயன்மார்கட்டைச் சேர்ந்த 25, 28, 30 வயதுடைய மூவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றில் முற்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்திருந்தனர். அறநெறி பாடசாலையைச் சேர்ந்த சுமார் 50 மாணவர்கள் இன்று குளவி கோட்டுக்குள்ளானதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மித்தெனிய பகுதியில் உள்ள ஒரு விகாரையில் நடாத்தப்பட்ட அறநெறி பாடசாலைக்கு சென்றவர்களே இவ்வாறு குளவிக்கொட்டுக்கு இலக்காகியுள்ளனர். விகாரையில் அமைந்துள்ள பிரதான வீதியின் அருகே அமைக்கப்பட்டுள்ள புத்தர் சிலைக்கு அருகிலுள்ள ஒரு கம்பத்தில் கட்டப்பட்டிருந்த குளவிக்கூட்டில் அறநெறி பள்ளியின் மாணவர் ஒருவர் வீசிய கல்லால் குளவிகள் கலைந்து தாக்கியதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குளவிகளினால் தாக்கப்பட்ட மாணவர்கள் சிகிச்சைக்காக மித்தனிய, கட்டுவன, ஹாரியதித்த மற்றும் எம்பிலிப்பிட்டிய மருத்துவமனைகளுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் நாவாத்துறை பகுதியில் 440 மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் இளைஞன் ஒருவரும் பெண் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரின் கீழ் இயங்கும் போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் இருவரும் யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். அவர்களை யாழ்ப்பாணம் நீதிமன்றில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழ்ப்பாணம் அரியாலை சிந்துபாத்தி புதைக்குழி தொடர்பாக உண்மை கண்டறியப்பட்டு நீதி நிலைநாட்ட வேண்டும் என்று கோரி முன்னெடுக்கப்படவுள்ள போராட்டத்திற்கு இலங்கை தமிழரசு ஆதரவு வழங்குவதாக தெரிவித்துள்ளது. இதுகுறித்து தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளார். குறித்த அறிவிப்பில் யாழ்ப்பாணம் அரியாலை சிந்துபாத்தி புதைக்குழி ஆய்வு தொடர்பாக உண்மை கண்டறியப்பட்டு நிதி நிலைநாட்டப்பட வேண்டும் என மக்கள் செயல் என்ற தன்னார்வ இளையோர் அமைப்பு அணையா விளக்கு 3 நாள் கவனஈர்ப்பு போராட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தது. குறித்த கவனஈர்ப்பு போராட்டத்திற்கு முழுமையான ஆதரவு தெரிவிக்கும் முகமாக இலங்கை தமிழரசுக் கட்சி உறுப்பினர்கள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்களின் உறுப்பினர்கள் யாவரும் எதிர்வரும் 24/6/2025 செவ்வாய்க்கிழமை அன்று காலை 9:30 மணி முதல் 1:30 மணி வரை கலந்து கொண்டு எமது கட்சியின் ஆதரவை தெரிவிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் இலங்கை வருகையின் போது நாம் ஒற்றுமையாக இருந்து இந்த கோரிக்கையை காணாமலாக்கப்பட்டோருக்கான நீதியை வலியுறுத்திய இந்த கவனஈர்ப்பு போராட்டம் மிக முக்கியமானது என்பதும் சுட்டிக்காட்டப்படுகிறது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. விலைகளை திருத்தியமைக்க நாடாளுமன்ற அவைக்குழு தீர்மானித்துள்ளது. அந்த குழுவின் தலைவர் சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன தலைமையில் அண்மையில் நாடாளுமன்ற குழு கூடிய போது இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. 2025-5/23 அன்று நாடாளுமன்ற அவைக்குழு எடுத்த தீர்மானத்தின்படி நாடாளுமன்ற ஊழியர்களுக்கான உணவு விலைகளை நிர்வாகத்தர அதிகாரிக்கு மாதம் 4000 ரூபாவாகவும் நிர்வாக தரமற்ற ஊழியர்களுக்கு மாதம் 2500 ரூபாவாகவும் 2025-6/1 முதல் வசூலிக்க நாடாளுமன்ற அவைக்குழு முடிவு செய்தது. எனினும் இந்த விலைகளை திருத்தியமைக்க நாடாளுமன்ற ஊழியர்களினால் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைகள் குறித்த குழுவால் நீண்ட நேரம் பரிசீலிக்கப்பட்டு நிர்வாகத்தர அதிகாரிக்கு மாதாந்தம் 3000 ரூபாவாகவும் நிர்வாக தரமற்ற ஊழியருக்கு மாதாந்தம் 2000 ரூபாவாகவும் வசூலிக்க முடிவு செய்யப்பட்டது. அதன்படி இந்த புதிய விலைகள் எதிர்வரும் ஜூலை மாதம் 1ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வரவுள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மேலும் மே 23ஆம் தேதி குழுவால் தீர்மானிக்கப்பட்டபடி நாடாளுமன்ற பொது உணவகத்தில் உணவுகளை கொள்வனவு செய்யும் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் சாரதிகள், காவல்துறை அதிகாரிகள், ஜனாதிபதி அல்லது பிரதமர் பாதுகாப்பு படை அதிகாரிகள் மற்றும் ஊடகவியலாளர்களுக்கும் தற்போது வசூலிக்கப்படும் உணவு கட்டணங்கள் மாறாமல் இருக்க வேண்டும் என்றும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. மதுபோதையில் வாகனம் செலுத்துவோருக்கு 5 லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என வெளியான தகவல் குறித்து போலீசார் விளக்கம் அளித்துள்ளனர். இலங்கையில் மதுபோதையில் வாகனம் செலுத்துவோருக்கு 5 லட்சம் ரூபாய் அபராதமோ அல்லது 2 ஆண்டு சிறை தண்டனையோ விதிக்கப்படும் என சமூக ஊடகங்களில் செய்தி வெளியிடப்பட்டிருந்தது.
குறிப்பாக நேற்று முதல் இந்த சட்டம் நடைமுறைக்கு வருவதாக தகவல்கள் பகிரப்பட்டன. இந்நிலையில் இந்த தகவல் போலியானது என போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் இவ்வாறான போலியான தகவல்களை பரப்புவோருக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அறிவித்துள்ளனர். நாட்டில் தற்போது நடைமுறையில் உள்ள சட்டங்களின் பிரகாரம் குடிபோதையில் வாகனம் செலுத்துவோருக்கு 25,000 முதல் 30,000 ரூபாய் வரையிலான அபராதமும் ஓட்டுநர் உரிமத்தை 2 அல்லது 3 மாதங்களுக்கு இடைநிறுத்தவும் முடியும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் உரும்பிராய் பகுதியில் வழங்கப்பட்ட சத்துமா பொதியினுள் புழுக்கள் காணப்பட்ட நிலையில் சத்துமா நிறுவனத்திற்கு எதிராக முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. உரும்பிராய் பகுதியிலுள்ள சிறுவர்களுக்கு யாழ்ப்பாணத்தில் உள்ள தொண்டு நிறுவனம் ஒன்றினால் நேற்று முன்தினம் சத்துமா வழங்கப்பட்டது. அந்த சத்துமாவினை பரிசோதித்த ஒருவர் அது தரமற்ற சத்துமா என சந்தேகமடைந்த நிலையில் அதனை அரைத்தட்டின் மூலம் அரைத்த போது அதில் புழுக்கள் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. இந்நிலையில் சிறார்களிடமிருந்து அனைத்து சத்துமா பைகளும் பெற்றுக்கொண்ட குறித்த நபர் அதனை ஊரில் உள்ள பொது மண்டபம் ஒன்றில் வைத்தார். இதனையடுத்து அந்த நபருடன் தொண்டு நிறுவனத்தினர் சிறிது நேரம் முரண்பாட்டில் ஈடுபட்டதுடன் சத்துமா பொதிகளை எடுத்து சென்றதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து இதுகுறித்து பொது சுகாதார பரிசோதகர் மற்றும் கிராம சேவகரிடம் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழில் இடம்பெற்ற வாள்வெட்டு சம்பவம், போலீசாரால் மூவர் கைது. மாணவனின் விளையாட்டால் வந்த வினை, 50 மாணவர்களுக்கு காத்திருந்த சோகம். யாழில் ஐஸ் போதைப் பொருளுடன் பெண் ஒருவர் உட்பட இருவர் கைது. செம்மணி மனித புதைக்குழிக்கு நீதி கோரி போராட்டம், தமிழரசு கட்சி விடுத்துள்ள அறிவிப்பு. குறைக்கப்பட்டது ஊழியர்களின் உணவு கட்டணம். மதுபோதையில் வாகனம் செலுத்தினால் 5 லட்சம் ரூபாய் அபராதம், போலீசாரின் விளக்கம். யாழில் சிறுவர்களுக்கு வழங்கிய சத்துமா பொதியினுள் புழுக்கள் வெளியான அதிர்ச்சி.